பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கங்கு விழுந்துருச்சு பாருங்க. தீலாம் நல்லா எரிஞ்சு அந்த ரெண்டு மீனை எடுத்து மேலே போடு.
மீன் மேல கிடக்கா? அது கொடுத்தல.
கையில் ஏறா கையில் ஏறா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், MANDAPAM MEENAVAN. நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மீன் சுட்டு திங்க போகிறோம். எப்படி சுடுறோம்னு பாருங்கள். அதாவது இந்த மசாலா, அந்த வெங்காயம், தக்காளி எதுவுமே போடாமல் சும்மா வெறும் மீனை மட்டும் சுட்டு திங்க போகிறோம். எப்படி சுட்டு திங்கிறோம்னு பாருங்கள். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா தீயை பற்ற வச்சாச்சு. மீன் சுடுற லொக்கேஷனை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கடற்கரை ஓரத்துலேயே சுட போகிறோம். இதில் பெரிய சேலஞ்ச் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த தீயை பற்ற வைக்கிறதுக்கு தான். கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. காற்று வந்து அமர்த்திக்கிட்டே இருந்துச்சு. ஒரு வழியாக பற்ற வச்சாச்சு. நம்ம என்ன மீன் சுட்டு திங்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஓரா மீன் தான். பயங்கரமாக இருக்குது இந்த ஓரா மீன் சுட்டு சாப்பிட. யாராவது இந்த மீனை சுட்டு சாப்பிட்ருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
ஆமா, சாப்பிட்டு பாருங்க, நல்லா பயங்கரமா இருக்கும்.
ஆ
என்னத்தான்
ஏடா மீன் இவ்வளோ இருக்குது, ஆனால் ஆள் நாலு பேர் தான் இருக்கீங்களேன்னு நினைப்பீங்க. இந்த நாலு பேருக்கு இந்த மீனை பத்தாது, அவ்வளோ அருமையாக இருக்கு. இன்னைக்கு காலை சாப்பாடு பார்த்தீங்கன்னா இந்த மீன் தான் நம்மளுக்கு. உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கு, என்னப்பா தீ எரிச்சிக்கிட்டே இருக்கீங்க, மீனை போடாமல் எடுக்கிறீங்களான்னு. இப்போ நம்ம தீயில போட்டோம்னு வைங்களேன், மீன் எல்லாமே கருவிரும். அதனால் நாங்கள் என்ன செய்வோம்னா தீயெல்லாம் எரிச்சிட்டு அந்த கங்கு இருக்குது தெரியுமா, லாஸ்ட்டில் அந்த நெருப்பு, அந்த தீ கங்கில் தான் போட்டு சுடுவோம். அப்போ தான் அந்த அளவுக்கு மீன் கருவாமல் ஃப்ரெஷ்ஷாக நம்ம சாப்பிட்லாம். நம்ம மேலே எதுவுமே சுற்றலை, அந்த அலுமினியம் ஃபாயில் எதுவுமே சுற்றலை, நார்மலாக சுட போகிறோம். எப்படி சுட்டு சாப்பிட்றோம்னு பாருங்கள்.
ஆ, வெயிலே போட்டு எது?
ஒன்னு எடுத்து வெளியில போட்டு.
பாக்குறீங்க? என்ன லேண்ட்ஸ்கேப்ல இருக்கிறோம்?
இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கங்கு உளுந்துருச்சு பாருங்கள். தீலாம் நல்லா எரிஞ்சு முடிஞ்சு அந்த கங்கு மட்டும்தான் இருக்குது. அதான் மீனை போடுறோம். நிறைய பேர் வித்தியாசமாக பார்ப்பீங்க, என்னடா இந்த மாதிரிலாம் மீன் சுட்டு சாப்பிட்றீங்கன்னு. எந்த ஒரு மசாலாவும் போடலை, மீனை வெட்டவும் இல்லை, அதில் உள்ள கழிவு எதையுமே எடுக்கலைன்னு. ஆனால் இந்த மாதிரி சுட்டு சாப்பிட்டா தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
சமைக்கிற ஆள் நல்ல அனுபவம் உள்ள ஆள். ஒரு பதினாறு வருஷம் இப்படிதான் மீன் சாப்பிடாப்ப.
நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் சுட்டு சாப்பிடுங்க.
ஆஜி ஆஜி ஆஜி
அதுவும் இந்த ஓரா மீன் சுட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த வலியன் ஓரா.
நாங்க பைக்ல ஏறா டேய், ரெண்டு பேரும் ஏறா.
பொதுவாக ஒரு நாலு பேர் தான் இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு பேர் ஆயாச்சு. மீன் சுட்டு திங்கிறோம்னு தெரிஞ்சதும் உடனே ஆள் வந்துருச்சு. மீன் பத்துமா என்னன்னு தெரியலை.
யூடியூப்காரர் இருக்காரு.
எங்கள் ஊரோட அந்த கடற்கரையோட அழகை அழகை பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. இது எங்கள் ஊர் தான், மண்டபம் தான் பாருங்கள். ஆனால் உங்களுக்குலாம் பார்க்குறதுக்கு ஏதோ ஒரு தீவில் இருக்காங்களோ அப்படின்னு தோணும். எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்கள். பொதுவாக நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்தால் இந்த மாதிரி இடத்துக்கு தான் வருவோம். இந்த கூட்டாஞ்சோறு ஆக்குறதா இருக்கட்டும், இந்த மாதிரி மீன் சுட்டு சாப்பிட்றதா இருக்கட்டும், ஏதாவது கோழி சுட்டு சாப்பிட்றதா இருந்தாலும் இந்த மாதிரி கடற்கரையோட லாஸ்ட்டுக்கு வந்துடுவோம்.
கடுமையா சுடு மாமா.
ஒரு சைடு வந்து மீன் சுட்டுருச்சு. இப்போ நம்ம என்ன செய்கிறோம்னா அடுத்த சைடு வந்து திருப்பி சுடுறோம் பாருங்க.
ஒரு கட்டாயம் வேற சொல்லிடுவானு ஆஜி கரெக்டாக இருக்கான்ல.
பைலட் தம்பி, அது என்ன ஒரு தம்பி
நம்ம அண்ணன் கையிலேயே திருப்புறாப்புல மீனை பாருங்க.
தம்பி சுட்டுருச்சு பாருங்க.
அதிகமான இப்படி உள்ள போயிருது.
அது வந்து சுட்டுருச்சுன்னு நினைக்கிறேன் கையிலேயே, அதனால வேற வச்சு திருப்புறாப்புல.
வேற பாய் அந்த மீன் சூஸ் பண்ண பாய் லாஸ்ட் நடுவுல உள்ளது
நடுவுல மட்டும் போடு. நடுவுல கை ஓட்ட முடியுமாடா? ஏண்டா
மீனை பார்த்தாலே வாயில எச்சிலாம் ஊறுது.
இங்க உள்ள மாத்திட்டியாடா. ஆ அதான் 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 அதான்.
என்னத்தையும் மாத்தல.
இந்த மாதிரி மீன்லாம் சுட்டு சாப்பிட யாருக்கெல்லாம் ஆசையாக இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆளுக்கு ஒரு கிலோ வாங்கி அனுப்பிச்சுடுறோம். சமையலுக்கு ஆள் தான் சமையலுக்கு ஆள் தான் வந்தா உட்கார கூப்பிட்டுருக்கேன்.
இங்க தள்ளுறா, இங்க தள்ளுறா, இங்க தள்ளுறா.
நல்லா சமைப்பாப்ல, கொஞ்சம் நெஞ்சு வெள்ளி அழைப்பாப்ல, நல்லா சமைப்பாப்ல.
சூப்பராமா ஆமா சூப்பராமா.
அதில் குச்சி மாமா மாமா
மெட்ராஸ் வணக்கம் சாப்பிடலாம்.
அஞ்சு ஆஃபீஸ் போகிறேன், நான் பார்க்கலாம். நீ பா
என்ன பண்ணிருக்கேன்? உன் பேரை பக்கத்துல ஒருத்தர் பேரை
என்னை பேரே பண்ணுறாங்க. நான் அப்படியே ட்ராவல் ஆகி வர்றேன், அவ்வளோதான்.
நீ மாமா தானே?
நான் அப்படியே ட்ராவல் ஆகி வர்றேன்.
என்ன நீ மாமா?
ஆமா, அப்படிதான் பண்றியா அவனை? டைம் பாஸ் ஆகடா அவனுக்கு. இது பண்றியா? டூர் போக டூர் மீன் மேலே கிடக்கா?
அந்த ரெண்டு மீனை எடுத்து மேலே போடு.
அது கொடுத்தல.
ஒரு மீன் மட்டும்
கையில இருறா, கையில இருறா, நல்லா இருக்கும்.
நீ எடுத்துல, நீ தான்
பெத்தா பெத்தா
தட்டணுமா? இதா
சா சூப்பர் மாமா.
ஆமா
இந்தா இதா இதா போமா.
ஆ
அம்மா அம்மா
எல்லாரும் எப்படா அந்த மீன் சுடும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் பாருங்க. அவங்கெல்லாம் துபாயிலேருந்து வந்திருக்கான் அந்த மீனை சுட்டு சாப்பிட்றதுக்காக.
ஏசிலாம் இருப்பான், வெளியில வரமாட்டான். அதான் அந்த மீனுக்காண்டி வந்து நிக்கிறான் அப்படின்னு போடு.
மீனுக்கு ஏண்டா
இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன் வந்து சுட்டுருச்சு பாருங்க.
திருப்படா, திருப்படாத, திருப்பி வைக்காரு. போட திருப்பி வைடா.
ஏத்திருப்பா திருப்ப தேவை.
இது இருக்கு. இதா இதா
பைத்தியம் இருக்கோ.
உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் மீன் வந்து நல்லா சுட்டுருச்சுன்னு.
கடலுக்கு போனா நீங்க விடிய விடியல இருக்கணும் எங்களோட மீன் துருண்டு
ஒரு மீன்லாம் நல்லா கருவிருச்சு பாருங்க, அந்த தோல்லாம்
ஏன் வந்தா மீனை கொடுத்துட்டு ஓடிடு, நீனா சுத்தி சுத்திட்டு இருக்கடான்னு.
நல்லா மணக்குது.
அப்படியே அந்த மீன் மனமே அவ்வளோ அருமையாக இருக்குது. அந்த வீடியோவில் தெரியாது மனம், பார்த்துக்கிறோங்க.
தடா தடா தடா.
நீங்களாம் ஒரு பீனுங்க.
அதில் டெக்னாலஜியை பற்றிலாம் இந்த மாதிரிலாம் நாங்கள் மீன் எடுக்கிறோம்னு பார்த்துக்கிறோங்க.
பொறுமை சாமி பொறுமை.
அவ்வளோதான், எடுத்தாச்சு.
ஏன்னா உரண்ட பாருங்க.
மீன் சுட்டாச்சு, எடுத்தாச்சு. அடுத்த சாப்பிட ஆரம்பிக்க வேண்டியதான்.
தள்ளி விடு.
ஏ வேலை போடா.
போம்டா.
வேலைக்கு சாவடிக்கிறான்.
ஒரு ஆளாக தூக்கலாம், ஒரு ஆளாக தூக்கலாம். ஏன் ரெண்டு நாலஞ்சு பேர் ஒன்றரை ஆள் பிடிங்க, ஒன்றரை ஆள் பிடிங்க.
மீனை சாப்பிட்றதுக்காக ஒரு நல்ல லொக்கேஷன் தேடி போயிட்டு இருக்காங்க. ஏன்ப்பா இதே நல்ல லொக்கேஷன் தானே இங்கே உட்காந்து சாப்பிட வேண்டியன்னு சொல்லுவீங்க. ஒரு நிழல் தேடி போயிட்டு இருக்காங்க. ஒரு ஆள் மட்டும் கொண்டு போகிறாங்க, மற்ற எல்லாரும் இந்த பைக் எடுத்துகிட்டு போகிறாங்க. வாங்க எப்படி சாப்பிட்றோம்னு பார்ப்போம். ஒரு வழியாக மீனை சாப்பிட்றதுக்காக ஒரு நல்ல இடம் கண்டுபிடிச்சிட்டாங்க. பாருங்கள், அந்த உடை இருக்குது தெரியுமா, அந்த கருவ மரத்துக்கு கீழே தான் உட்காந்து சாப்பிட போகிறோம். அங்கே ஒரு நல்ல நிழல் இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்க, கருவை கீழே உட்காந்தாச்சு. ஆளாளுக்கு எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
இது போதும் வந்தானே
இந்த மாதிரிலாம் சாப்பிட்றதுக்கு யாருக்கெல்லாம் ஆசையாக இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
சாப்பிட்டு வேகமாக ஓடிடுறான் பாரு.
பாருங்க, எந்தெந்த மீன்லாம் பெருசாக இருக்கோ அதான் எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க.
சின்ன மீன்லாம் கடலில் போய் பார்ப்பாங்க.
பெஸ்ட்டு.
என்னத்தா இப்படி தான் அதுக்கு
அருமை,
அருமை.
அருமை இல்லை, அருமை.
ஓப்பா
மாமா
வச்சிருக்கப்படா.
மாமா
அருமையா இருக்கு.
இந்த கடலோரத்தில்,
ம்
இயற்கை இயற்கை காத்துல சாப்பிடும்போது.
பேசுதா பேசுதா பேசுதா.
இந்த கடல் ஓரத்தில், நல்ல காற்றுல, அது இந்த மாதிரி இணல்ல எந்த ஒரு டேஸ்ட்டுமே சேர்க்காம பச்சையாக சுட்ட மீன்,
ஆ ஆ ஆ அதுக்கு நம்ம மாப்பிள்ளை என்ன சொல்கிறாப்புலன்னா, இந்த கடற்கரை ஓரத்தில் இந்த மாதிரி ஒரு அருமையான மீன்லாம் சாப்பிட்ற கொடுத்து வச்சுருக்கணுமா, அது எந்த ஒரு மசாலாவும் ஆட் பண்ணாமல்.
வெறும் கடல்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த மாதிரி கடல் சம்மந்தப்பட்ட இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம மண்டபம் மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்படியே விட்டா நம்மளுக்கு இல்லாமல் காலி பண்ணிடுவாங்க. அடுத்து நம்ம போய் சாப்பிட்ருவோம்.